மாயாக்கா, உங்களை பாக்குறதுக்கு யாரோ வந்திருக்காங்க.
ஆ, யாரு?
அந்த குப்பைய போட்டோ எடுக்கும் போது தான் நான் அவங்கள பார்த்தேன். அவங்க தான் வந்திருக்காங்க. நல்லா அழகா இருக்காங்க.
ஆஹா,
ம்.
யாரு? ஆ, ஐயோ, நீயா? என்னால நம்பவே முடியல. உன்னை நான் மறுபடியும் பாப்பேன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. என்ன திடீர்னு இங்க வந்திருக்க?
இங்க கொஞ்சம் வேலை இருக்கு, நான் சொல்றேன்.
பூங்குடி, இவதான் ராதிகா. அங்கன்வாடி ட்ரைனிங்ல என் கூட இருந்த ரேவதியோட கசின். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் ரேவதி வீட்லயோ இல்ல ராதிகா வீட்லயோ தான் இருப்போம்.
நான் அன்னையில இருந்து ஆசைப்படுறேன் இந்த இடத்துக்கு வரணும்னு. ஆனா இப்பதான் டைம் கிடைச்சது.
வா, நம்ம உள்ள போய் பேசலாம்.
மாயாக்கா, நான் கிளம்புறேன்.
எங்க போற? அதெல்லாம் முடியாது, உள்ள வா.
ம்,
இல்ல, பாட்டி கிட்ட சொல்லாம வந்துட்டேன். அவங்க தேடுவாங்க. நான் கிளம்புறேன்.
நம்ம அப்புறமா பார்க்கலாம்.
ஆ.
வா. ஏதோ ஒரு வேலைக்காக எங்க ஊருக்கு வந்ததா சொன்ன, என்ன அது?
மாயக்கா, அழகான இந்த கிராமம் இப்ப மாசு கட்டுப்பாட்டுக்குள்ள ரொம்ப நல்லாவே மாட்டிக்கிச்சு. உங்களுக்கு எதுவும் புரியலல்ல? இங்க நல்லவங்களா இருக்கிற ஊர்க்காரங்களை பொய்யான வாக்குறுதி கொடுத்து ஏமாத்தி இங்க இருக்கிற அதிகாரிகளும் அரசியல்வாதிகளும் அப்பாவி மக்களை ஏமாத்துறாங்க.
இங்க ஏதோ கம்பெனி வரப்போறதா கேள்விப்பட்டனே.
ஒருவேளை கம்பெனி வந்தாலும் வரலாம், ஆனா இங்க இருக்கிறவங்களுக்கு என்ன பிரயோஜனம்? கேட்டதை தவிர. இதனால வர பிரச்சனையை பத்தி உங்களுக்கு இப்ப சொன்னா புரியாதுக்கா. ஒரு நல்ல பத்திரிக்கைக்காக இந்த மாதிரி வேலையெல்லாம் இப்ப நான் செஞ்சுட்டு இருக்கேன்க்கா. ஒரு நான் கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன். இந்த மாதிரி விஷயங்களை நாங்க தான் பொறுப்பேத்துக்கணும். இண்டோ சல்ஃபரால ஊர்ல ஏற்பட்ட விபத்தும் பிளாஸ்டிக் முடியில தண்ணீர் பிரச்சனையும் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல? அதை விட ஆபத்தானதுதான் இந்த கிராமத்துல இருக்கிற குப்பைங்க. ஆரம்பத்திலேயே அதை கிள்ளி எறியணும், இல்லைன்னா கைவிட்டு போயிடும்.
குப்பையை கொட்டிருக்க இடம் எல்லாமே பொன்னையா தேவருடையது. அவருக்கு எதிராக யாரும் இங்க பேச மாட்டாங்க.
இடத்துக்கு மட்டும்தானே அவர் சொந்தம் கொண்டாட முடியும், தண்ணிக்கும் காத்துக்கும் கொண்டாட முடியாதுல்ல? அது இங்க இருக்கிற மக்களோடது. அது நாசமாக்க நீங்க அனுமதிக்காதீங்க.
அந்த அளவுக்கு யாருமே யோசிக்கலையே.
யோசனை பண்ணணும், பண்ணாதான் சரி வரும். இங்க இருக்கிற எல்லாரும் சேர்ந்து இதுக்கு எதிராக போராடணும். நான் உங்க கூட இருக்கேன், நீங்களும் எனக்கு ஆதரவா நிக்கணும்.
ஏய், நீ சீக்கிரம் பால
ஏய் பால்
டேய் சீக்கிரம் பால
போடுறா, டைம்
கொடு, பால் கொடு.
போடுறா, எவ்வளவு நேரம் தான்டா
ஏய் கரெக்ட்டா
ஆகுது, எங்க அம்மா
வெயிட் பண்ணுறது?
போடுப்பா.
கூப்பிடுவாங்க.
ஏய்
போடு போடு,
சீக்கிரம்
எங்க போற நீ?
டக்குன்னு போடு.
பால போடு, நான் அடிக்கணும்.
போடு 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 போடு. ஏய் பால் புடிங்க, பால் புடிங்கடா.
ஏய் டேய் மணி, பால் எடுத்து போடுறா, சீக்கிரம் போடுறா.
ஆ ஐயோ ஐயோ, என் கால் வலிக்குதே, என் காலு.
என்னாச்சுடா? காமி,
ஐயோ, என்னாச்சு என்னாச்சுப்பா?
இவன் கால்ல ஊசி குத்திருக்கான், எடுக்க முடியல டீச்சர்.
ஐயோ, எங்க பாக்கலாம். நீ எதுக்குடா இங்க வந்த? எத்தனை முறை சொல்லிருக்க இந்த பக்கம் வர வேண்டான்னு.
ஐயோ ரொம்ப வலிக்குதுமா.
வா, இந்த குப்பையில தான் வந்து விளையாடணுமா என்ன? உங்களுக்கு வேற இடமே இல்லையா? போய் எங்கேயாவது போய் விளையாடுங்க.
ஏய் சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் விளையாடலாம்.
ஏய் வாங்கடா, வாங்க வாங்க.
நீ அழாதடா, சரியாயிடும்.
இங்க இருக்கிற தேவியோட முகம் ரொம்ப அழகா இருக்குல்ல?
இந்த தேவி இங்க இருக்கிறதால தான் இந்த சிவராமபுரமே ரொம்ப அழகா இருக்கு.
ஆனா இங்க இருக்கிற எல்லா மண் வளமும் குப்பையோட குப்பையா போக போகுதுக்கா. இதுக்கப்புறம் இந்த ஊர்ல காக்கைகளும் கழுகுகளும் கொத்தி வெறும் குப்பை மட்டும்தான் இருக்க போகுது.
மாயா, மணி எங்கேயாவது பாத்தியா?
இல்லையே, எங்க போனா?
இங்கதான் இருந்தான். கோயில சுத்திட்டு வரதுக்குள்ள ஆளை காணோம்.
அது வரேன் பாருங்க.
ஆ
ஐயோ, அவன் காலுக்கு என்ன ஆச்சு?
ஆ எங்கேயாவது விளையாட போய் கீழே விழுந்திருப்பான். சும்மாவே இருக்க மாட்டான்ல. எங்கடா போயிருந்த நீ?
இங்க பாருங்க, எனக்கு கொஞ்சம் அரச மர இலை கிடைச்சிருக்கு. இது எல்லாத்தையும் நான் புக்குக்குள்ள வச்சா என்னால ரொம்ப நல்லா படிக்க முடியும்.
ஆ மாலினி, அதை சொல்லவே இல்ல. நம்ம பூங்கொடியோட கல்யாணத்தை முடிவு பண்ணியாச்சு.
அப்படியா? பையன் எந்த ஊரு?
அவளுக்கு ஒரு நல்ல பையனா நான் கண்டுபிடிக்கிறதா சொல்லியிருந்தேன்ல. பக்கத்து ஊர்ல ஒரு நல்ல கம்பெனில வேலை பாக்குறான். சும்மா பேருக்கு பொண்ணு பாக்குறதுக்காக அவங்க நாளைக்கு வராங்க.
நம்ம ரெண்டு பேரும் அங்க போயிட்டு வரலாமா?
அதனால எனக்கா போலாம்.
சரி, நான் கிளம்பட்டுமா? ஆ, வாப்பா போலாம்.
ம், வா. ரெடியானது போதும், அவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
இது பாரு, பையனை நல்லா பாத்துக்கணும். கடைசியில கண்ணை பார்க்கல மூக்க பார்க்கலன்னு சொல்லக்கூடாது.
தள்ளி நில்லுங்க. அங்க போய் சிரிச்சுக்கிட்டே தான் இருக்கணும். ம், போய் மாப்பிள்ளை பார்த்துட்டு இதை கொடுத்துட்டு வா. இந்த இந்த எடுத்துட்டு போ.
சரியா?
ஏய், பாத்து பாத்து.
ஏய், நில்லு நில்லு நில்லு, எதுக்கு வைக்கப்படுற?
மாப்பிள்ளை எப்படி இருக்காரு?
சி, போங்க.
ஏய் நில்லு, எங்க ஓடுற?
போங்க போங்க.
நில்லு.
ஏய் கட்டெரும்பு, அங்கேயே நில்லு, வாங்க.
ஐயோ.
மொத குப்பலோட இந்த ஊருக்கு வந்தபோது நான் அதுக்கெல்லாம் எதிர்ப்பு தெரிவிச்சேன். அன்னைக்கு வாசு என்ன சொன்னான்னா எனக்கு ரொம்ப பொறாமையா இருக்குதுன்னு சொன்னான். இப்போ என்னாச்சு? நம்ம ஊர்க்காரங்களுக்கெல்லாம் நோய் வரதுக்காக தான் குப்பையை கொண்டு வந்து இங்க கொட்டுறாங்க. நீங்களே பாத்தீங்கல்ல, இப்ப ஆஸ்பத்திரியில பதினாறு பேர் அட்மிட் ஆயிருக்காங்க. ட்ரீட்மெண்ட்டை கொடுக்கறதுக்கு நல்ல ஸ்பெஷாலிட்டி ஏதாவது இருக்கா என்ன?
இதுக்கப்புறம் ஒரு லாரி கூட சிவராமபுரத்துக்கு வரக்கூடாது.
அந்த மாயா டீச்சர் அதுக்காகவே ஒரு முடிவை எடுத்திருக்காங்க. இருந்தாலும் ஆம்பளைங்க நாமெல்லாம் இவ்வளவு பேர் இந்த ஊர்ல இருந்தாலும் ஒரு பொம்பளை டீச்சர் தானே இதுக்காக இங்க போராடிக்கிட்டு இருக்காங்க. நாம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து இதுக்கு எதிராக போராடியே ஆகணும்.
உங்க ரெண்டு பேரும் பின்னாடி நாங்க இருக்கிறோம் கோபாலு.
மேல வண்டி ஒரு அடி வந்ததுன்னா வந்த வழியிலே திரும்பி போயிடு. இங்க ஒரு குப்பையை கூட கொட்ட நாங்க இனிமே ஒத்துக்கவே மாட்டோம். திரும்பி போடா.
என்ன என்னென்ன இத என்கிட்ட எல்லாம் சொல்லாதீங்க.
இங்க குப்பையை போடக்கூடாது.
அங்க கொச்சின் கார்பரேஷன்ல சொல்லுங்க. இங்க இருக்கிற தேவரும் கொச்சின் கார்பரேஷனும் போட்ட அக்ரிமெண்ட் இது. தேவையில்லாம என்ன டென்ஷன் பண்ணாதீங்க, இடத்த காலி பண்ணுங்க போங்க. அட இங்க இருந்து போங்கன்னு சொன்னேன்.
இந்த இடம் வேணா தேவாவோட தான் இருக்கலாம், ஆனா இங்க நிறைய அப்பாவி மக்கள் இருக்காங்க. அவங்களோட உயிர் கூட தான் உங்க கார்பரேஷன் விளையாடிட்டு இருக்கு.
ஓஹோ, அப்ப நீங்க தான் இதுக்கு தலைவரா? சிவராமபுரத்து ஜான்சி ராணி, அற்புதம். சரி கேட்டுக்க, என்கிட்ட ஒப்படைச்ச வேலையை முடிச்சுட்டு தான் நான் இங்கிருந்து போவேன். நீங்க தடுக்கிறதா இருந்தா தடுங்க. டேய் வண்டி எடுக்கடா. இவங்க என்ன பண்றாங்கன்னு பாத்திரலாம். நானா இவங்களான்னு பாக்குறேன். இவங்க குப்பை இங்க கொட்டக்கூடாதுன்னு சொல்றாங்க. சொன்னா ஓவரா பேசுறாங்க.
அவர் பாத்து பாரு.
ఏంటే తప్పుకోవే.
இல்ல, தள்ளி போக மாட்டேன். இந்த மண்ணை நாசமாக்குறதுக்கு நாங்க ஒத்துக்க மாட்டோம்.
ఏ మన్ను? ఇది నీ మన్ను కాదు, నా మన్ను. ఈ మన్ను నాశనమైపోతే నేను చూసుకుంటాను. నేనే ఈయనకు అనుమతి ఇచ్చాను. బండి తీయరా.
யோ, வண்டி
இல்லாம பேசிட்டு இருக்காத.
போய் வண்டி எடு.
வண்டி எடுத்துட்டு போடான்றா.
రేయ్, మూగోడివైనా ఎంత పొగుర్రా నీకు? పోరం పోకు.
இங்க என்ன பிரச்சனை?
குப்பை எங்க கொட்ட நாங்க அனுமதிக்க மாட்டோம்.
இங்க குப்பையை கொட்டணும்னு கேட்டு கவர்மெண்ட் முடிவு எடுத்திருக்கு. நீங்க ஏதாவது சொல்லணும்னா கோவை கோர்ட்ல போய் சொல்லுங்க. புரிஞ்சுதா உங்களுக்கு?
బండి తీరా, తప్పుకోరా.
எங்க பணத்து மேலதான் நீங்க வண்டி ஏத்திட்டு போனோம்.
రేయ్, ఈ దేవా అనుకున్నట్టే శివరామపురంలో జరుగుతుంది. ఇంటికెళ్ళి పని చూసుకోవే.
வழி விடுங்க.
போங்க
போங்க போங்க போங்க, கலைஞ்சு போங்க. வழி விடு, வழி விடு, வழி விடுங்க.
தள்ளு.
வண்டி எடு, வண்டி எடு.
போ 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 போங்க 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 போயிட்டே இருங்க.
போ போ
ஆனந்த், நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
கை ரொம்ப வலிக்குது டீச்சர்.
ஐயோ, கைய சொரிஞ்சு சொரிஞ்சு இப்படி பண்ணி வச்சிருக்க. ஏதாவது கடிச்சுதா?
இல்ல.
இவளுக்கு உடம்பு சரியில்லையா பாட்டி?
ரொம்ப முடியல, ஆஸ்பத்திரிக்கு போறோம். பாரு, இவ உடம்பெல்லாம் எப்படி இருக்கு பாரு. அங்க இருக்கிற ஈ கொசுவாலதான் இப்படி எல்லாம் ஆகுது. கடவாசல்ல கூட தங்கிக்கிறோம், இனிமே அங்க போக மாட்டோம்.
ஆ அம்மா இங்க வந்திருக்கீங்களா? நான் வீட்ல இருந்து தான் வரேன்.
அம்பிகா அம்மா, இவ உடம்ப பாருங்களேன். ஈக்கள் அப்புறம் நாத்தம் காரணமா இவங்களால அங்க தங்க முடியலையாம்மா. என்ன பண்றது? யாருக்கிட்ட இதெல்லாம் போய் சொல்றது?
ம் சரிதான் மாயா, அங்க தங்கவே முடியாது. இவளுக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. இவளுக்கு உடம்பு சரியில்லாம போயிடுச்சுன்னா என்ன ஆகுறது? ஆ அம்மா ஒரு வேலை பண்ணுங்க, நீங்க என் வீட்டுக்கு வாங்க. நீங்க ரெண்டு பேரும் தங்கறதுக்கான வசதி அந்த வீட்ல இருக்கு.
அம்மா தான் கூப்பிடுறாங்களே, அதான் உங்களுக்கு நல்லது.
அம்மா அம்மா, மணிக்கு உடம்பு சரியில்லம்மா, வாந்தி எடுத்துட்டே இருக்கான். வைத்தியர் பார்த்துட்டு ஆஸ்பத்திரி கூட்டு போட சொன்னாங்க. எல்லாரும் ஆஸ்பத்திரி தூக்கி போயிருக்காங்க.
ஐயோ கடவுளே, என் மணி.
சிக்ஸ்டி ஒன் எழுதுங்க. மெடிக்கல் காலேஜுக்கு ரெஃபர் பண்றேன்.
சரி.
சீதா, மணிக்கு என்னாச்சுடி? சொல்லு, மணிக்கு என்னாச்சு சொல்லுடி.
இங்க பாருங்க, தைரியமா இருங்க. உள்ள டாக்டர் செக் பண்ணிட்டு இருக்காரு. தேவைப்பட்டா நம்ம மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிடல்ல போயிடலாம். சொல்றதை கேளு, தைரியமா இரு.
రేయ్, ఈ రాముగాడి కొబ్బరి లెక్కల్లో బ్యాలెన్స్ ఎంత ఉంది?
இதோ பாக்குறேன். அது வந்து முப்பது ரூபா இருக்கு.
అంతేనా? ముప్పై రూపాయలు మీ అయ్యిస్తాడా?
தேவா,
ఎవర్రాది?
சிந்தாமணி அம்மாவா?
నువ్వా? ఎందుకొచ్చావు?
ஒரு ஜென்மம் முழுக்க செய்ய வேண்டிய பாவத்தை நீ இப்பவே செஞ்சு முடிச்சிட்டல்ல. இதுக்கப்புறம் இதெல்லாம் நீ நிறுத்திக்க.
ఏంటి ఏం మాట్లాడుతున్నావు?
ஏய், சத்தம் போடாத. இந்த ஊர்க்காரங்க வேணா உன்னை பார்த்து பயப்படலாம், ஆனா இந்த சிந்தாமணி பயப்பட மாட்டா. அந்த அளவுக்கு அனுபவிச்சிட்டோம் நானும் என் மகளும். ஏன் சீதாவுக்கு தப்பான வழியில பிறந்தவன் தான் மணின்னு ஊருக்குள்ள எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. அந்த தப்ப பண்ணது நீங்க தான்னு யார்கிட்டயும் நானும் அவ்வளோ சொல்லவே இல்ல. வேற எதுக்காகவும் இல்ல. அவனோட அப்பா நீங்க தான்னு தெரிஞ்சா அந்த குழந்தைய கூட இந்த ஊர்க்காரங்க வெறுப்பாங்க.
ఏయ్, నోరు మూయవే. నా ఇంటికొచ్చి నా ముందే గొంతెత్తి మాట్లాడతావా?
ம் ஆமாண்டோ, இத்தனை நாள் நான் பொறுத்துக்கிட்டு இருந்தேன். பணத்தை சேமிக்கணுங்கிற உன்னோட ஆசையில இந்த ஊர்க்காரங்க எல்லாம் பலியாயிட்டு இருக்காங்க.
என் மணி இப்போ ஹாஸ்பிட்டல்ல சாவோட போராடிக்கிட்டு இருக்கான். உங்க ரத்தத்துல பிறந்த பையன். எங்கேயுமே ஜெயிக்கணும்னு நினைக்கிற நீங்க கடைசில ஊர்க்காரங்க முன்னாடி தோக்க வேண்டியதா இருக்கும். அவங்களோட இந்த சிந்தாமணியும் இருப்பா எல்லாருக்கும் முன்னாடி.
<laughs> నన్నా నా మీద గెలుస్తావా? జరగదమ్మా, అస్సలు జరగదు. అలా జరిగితే ముక్కలు ముక్కలుగా నరికేసి చెత్తకుండిలో పారేస్తాను. పోవే, అదే వెళ్ళమంటున్నాను కదే, వెళ్ళు.
ஒரு ஊரே நாசமானதுக்கு அப்புறம் இப்ப மேயருக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். குப்பையை கிளீன் பண்ற விஷயத்துல வெங்கடசாமி மேயரை ஜெயிச்சதுக்காக ஜனங்களை பாராட்டினாங்க. ஆனா ஒரு ஊர்ல இருக்கிற அப்பாவி மக்கள் மரணத்தோடையும் வாழ்க்கையோடையும் போராடிட்டு இருக்காங்க. இந்தாங்க, அதுக்கான சாட்சி ரிப்போர்ட்லாம் இருக்கு.
போதும். ஏதோ ஒரு பத்திரிக்கைக்கு நல்ல பேர் வாங்கி கொடுக்கணும்னு ஆவேசம் காட்டுற ஒரு சின்ன ஜேர்னலிஸ்ட் எழுதின கதைகளை பார்த்ததுக்கு அப்புறம் என் தலை தாழ்ந்துரும்னு நினைக்கிறியா என்ன?
இல்ல, நான் ஒன்னும் பொய்யான கதைகளை எழுதல, எல்லாமே உண்மையான சாட்சிகள்.
குப்பையை கிளீன் பண்ற விஷயத்துல ஜெயிக்க வேண்டியது நகரசபை மேயர்ன்ற முறையில என்னோட கடமை.
ஜனங்க கிட்டயும் அரசியல்வாதிகிட்டையும் பாராட்டு வாங்குறதுக்கு இந்த குப்பையை கிளீன் பண்றதுக்கு நிறைய வழிகள் இருக்கு. குப்பையை கிளீன் பண்ற சாக்க வச்சு பாக்கெட் நிரப்பாதீங்க, செயல்படுத்தி காட்டணும்.
நீ சொல்லி முடிச்சிட்டேன்னா கிளம்பலாம். இது நகரசபை மேயரோட சேம்பர். பெர்மிஷன் இல்லாம உள்ள வந்து என் முன்னாடி இப்படி சத்தம் போடக்கூடாது.
நான் கேள்வி கேட்ட அதுக்கான பிரதிபலன் தான் இது. நான் போய் சொல்றதை கேட்கறதுக்கு இன்னொருத்தர் இருக்காருல்ல, என்னை யாரும் அங்க வந்து தடுக்க முடியாது. நான் அங்கேயே போய் சொல்லிக்கிறேன்.
வந்து ரொம்ப நேரம் ஆச்சுமா.
மேயரோட சேம்பர்ல வச்சு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நடந்த அந்த பேச்சுவார்த்தை எனக்கு பிடிக்கல. பத்திரிகையில வர குட்டி கதைகளுக்கு ஆர்வம் காட்டுற ஒரு குட்டி ஜேர்னலிஸ்ட் இதை படிக்க வச்சு ரிப்போர்ட்டர் ஆக்குன என் அப்பாவோட நெடுங்கால ஆசை தானே அது.
இல்லம்மா, நீ தப்பா புரிஞ்சிட்டு இருக்க. அம்மா மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு புரிஞ்சுக்கிறதுக்கு நீயும் அம்மா ஆகணும். ஆனா ஒன்னு சொல்றேன், நீ அங்க வந்து என் எதிர்க்க பேசுறதுக்கு உனக்கு எப்படி தைரியம் வந்துச்சுன்னா, அப்பா உன்னை படிக்க வச்சு வளர்த்ததோட குணம்தான் அது. டெல்லிய அடக்கி ஆள்ற நியூஸ் ரீடர் மகளை படிக்க வச்சு ரிப்போர்ட்டர் ஆக்கிட்டாரு. உண்மை சொல்லணும்னா உள்துறை அமைச்சர் நாராயணனோட மகள் அரசியல்வாதி ஆனது அவருக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல.
உண்மையை சொல்லணும்னா இப்ப நீங்க ஒரு வார்த்தையை சொன்னீங்களே, அதுதான் இப்ப எனக்கும் தேவைப்படுது.
ஒரு அரசியல் தொண்டனுக்கு கட்சி சொல்றத மட்டும்தான் கேட்க வேண்டியதா இருக்கும்.
அப்படின்னா உண்மை எல்லாத்தையும் பணையம் வச்சு முடிவெடுக்கணும்னு சொல்றீங்க. அதோட பலனை அனுபவிக்க வேண்டியது அப்பாவியான மக்கள்.
உன்கிட்ட பேசி ஜெயிக்கிறதுக்கு என்னால முடியாதுமா. நீ என்ன வேணாலும் சொல்லிக்கோ, அதுக்கான அர்த்தத்தையும் கண்டுபிடி.
வேண்டாம், சொல்ல வேண்டிய எல்லாத்தையும் நான் அங்க வச்சே சொல்லி முடிச்சிட்டேன். அம்மா கிட்ட பேசுறதுக்கான நேரம் அங்க இல்லைன்னு தெரிஞ்சுதான் நான் இங்க வந்தேன்.
சிவராமபுரத்து மக்களுக்கு எதிராக நின்று இந்த அநீதிக்கு எதிராக நான் போராடுவேன். அது என் அம்மாவுக்கு எதிரா இல்ல, மதிப்புக்குரிய மேயருக்கு எதிரா. வரட்டுங்களா?
ஆஹா,
ஒரு பட்டிக்காடு தான். என்னன்னு சொல்றது, எனக்கு இங்க ரொம்ப கஷ்டமா இருக்கு. இங்க ரொம்ப ஹீட்டா இருக்கு. அது மட்டும் இல்லாம டஸ்டும். நீங்க எப்படி இருக்கீங்க? நான் அப்புறம் கூப்பிடுறேன்.
வேலையை விட்டு போ, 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 வேலையை விட்டு போ,
இனி எங்களுக்கு இந்த டாக்டர் வேண்டவே வேண்டாம். Go back, go back,
go back, go back, go back,
go back. இந்த இடத்துக்கு வருவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட உங்களை எதிர்பார்க்கவே இல்லையே.
நானும் தான்.
நம்ம வேலை இதுதானே.
எனக்கு செருப்பு மாலை கொண்டு வந்திருக்கியா போடுறதுக்கு?
இல்ல இல்ல, இங்க அதுக்கான வேலை இல்ல. ஒரு வேலை உங்களுக்கு தேவைப்பட்டா என்கிட்ட சொன்னீங்கன்னா போதும். பார்க்கலாம்.
நீ அந்த வேலையை போய் பாரு. டாக்டர் அடுத்த பேஷண்ட் அனுப்பட்டுமா?
ம், அனுப்பு.
இப்படி செலுத்துக்கிறேன், மூஞ்சிய பாரு.
இந்த கேம்பை போட்டது நல்லதா போச்சு. ஆனா இந்த குப்பையை கொட்டுறதை தடுத்தாதான் பிரயோஜனமா இருக்கும். இதுல நீங்க ரெண்டு பேரு தான் முன்னாடி நின்னு போராடணும்.
டாக்டர் வந்துட்டேன். உட்காருங்க உட்காருங்க. வேலை எல்லாம் எப்படி இருக்கு? ரொம்ப கஷ்டமா இருக்குல்ல?
கஷ்டமா இருக்கா? நீங்களும் சேர்ந்து தானே நினைப்பிச்சிருக்கீங்களா என்ன?
அட, நான் மட்டும் இல்ல, கொஞ்சம் பேர் சேர்ந்து தான் முடிவு பண்ணோம். அப்புறம் நீங்க ரிப்போர்ட் கொடுக்கும்போது எந்த பிரச்சனையும் இல்லைன்னு தான் ரிப்போர்ட் கொடுக்கணும், புரிஞ்சுதா?
ரிப்போர்ட் ஒன்னும் நான் எழுத போறது இல்ல. அங்க இருக்க புண்ணியவான் தான் இங்க இருக்க எல்லாரையும் காப்பாத்தணும்னு தான் அந்த ஆள் நினைச்சிட்டு இருக்கான்.
அந்த ஆளை நான் பாத்துக்கிறேன், நம்ம வழிக்கு வந்துருவாரு. நீங்க வேணா கொஞ்ச நேரம் பாருங்க.